எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் ப்ரமோ 2ல் ராணவ் வந்து ஓப்பன் அப் ஆக ஆரம்பிச்சார் அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? So he is the main contender for title அப்படின்றத நம்ம கண்டிப்பாக இதிலிருந்து கொஞ்சம் சொல்லிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓப்பன் அப் ஆகிறார் அப்படிங்கிறது தான். ராயன், மஞ்சரி, ரியா, சிவகுமார் இவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு ராணுவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணுறாங்க. ஒரு ஸ்பேஸும் வந்து அவருக்கும் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை டைட்டிலாக மாற்ற முடியுமா அப்படிங்கிறது ராயனுடைய கையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறது. இன்னொன்று, தீபக் அண்ட் சிவகுமார் இவங்களுடைய ஒரு மோதல் நம்ம பார்க்கணும்னா அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். ஏன்னா அது ரெண்டு விதமாக நடந்திருக்கு. காலையிலேயே ஒரு ஓட்டம் நடந்திருக்கு, மதியானமாக இப்போ ஒரு ஓட்டம் நடந்திருக்கு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஃபைட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இந்த ரெண்டு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் ப்ரொமோ 2ல் ராணவ் வந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டான். இனிமேல் ராணுவமே வந்தாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்றது மாதிரி ஒரே போடா ஜாக்லினா அவன் பொருள் எடுத்து அவனே போடுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது மூணு விதமாக ஜாக்லின் வந்து முதல் தடவை தீபக் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க மாரல் பற்றி. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சனால நீங்கள் ரொம்ப அறிவாளி கிடையாது, தெரியாதவங்க எல்லாம் முட்டாளும் கிடையாது. ஸோ கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்ட்டு. அடுத்து கவனமாக சில வார்த்தைகளை பேசுங்க ஒரு சில இடத்துல, சரியா? காது கொடுத்து கேளுங்க, சும்மா பட்டம் பட்டம்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அதை நீங்கள் முதல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு பாயிண்ட் தான். ஏன்னா ஜாக்லின் ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட பட படம் பேசுவாங்க, டக்குன்னு யாராவது பேசுனாங்கன்னா அதை வந்து ஓவர்டேக் பண்ணி பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது அவங்களுக்கு. அதை வந்து ஹைலைட் பண்ணி ராணுவ வந்து கரெக்டாக வந்து போட்டது அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது. அப்புறம் சத்யா வந்து ஜாக்லின்ட்ட வந்து நான் வெளியே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மாரல் மாதிரியே இல்லை, அது நாமினேஷன் ரிவ்யூ மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வெளியே போனது அப்படிங்கிறது கொஞ்சம் கரெக்டு தான். ஏன்னா நீங்கள் ஒழுங்காக பண்ணுங்கள், அப்புறம் நான் இப்படி தான் கிளாஸ் எடுப்பேன் இஷ்டத்துக்கு அப்படின்னோடனே சரி நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிட்டான். ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது. சரியா? கொஞ்சம் இப்போ தான் பிக் பாஸ் மாதிரி அவங்கவுங்க கோவத்தை காட்டுறாங்க, அவங்கவுங்க கேரக்டருக்குள்ளேருந்து வெளியே வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சேஃப் கேம் விளையாடாமல் எல்லாரும் அவங்கவுங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. இப்போ ராணுவுக்கு இது வந்து ஒரு ஜாக் பாட்டு தான். கையில் ஒரு கேம் கொடுத்தா ராணுவ வந்து பொழச்சி பொழந்து வேற மாதிரி விட்ருவான். அதாவது பொழச்சி விட்றானா போ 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 அப்படின்னு விட்றானா, இல்லை பொழந்து விட்றானா அப்படிங்கிறத இனிமேல் போக போக தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ ராணவ் இப்போ கொஞ்சம் ஹோப் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான். இன்னொரு சைடு, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அண்ட் நம்ம சிவகுமார். ஸோ இது வந்து நைட்டே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஆக்சுவலாக என்னன்னா நோட்டு வந்து காணும் தீபக்கோட, அதுக்காக வெளியே வெயிட் பண்ணி வெளியே வந்துட்டார் உட்காந்துட்டு. அப்போ வந்து இவர் வந்து கை வச்சோன்னே என்னை தொடாத, டீச்சர்ஸ் தொடக்கூடாது, என்னை யாரும் தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் என்ன புரியல. ஆக்சுவலாக தீபக் இந்த இடம் வந்து ரொம்ப ஆட்டிடியூடாக இருந்துச்சு. சிவகுமார் அப்போ வந்து கொஞ்சம் பொலைட்டாக தான் சொன்னார், சரி நீங்கள் போங்க உள்ள அப்படின்னோடனே. அப்புறம் வர்ஷினி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம், நான் தான் பிரின்சிபல், நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உனக்கு, நீ உள்ளே போனோடனே உள்ளே போய் நின்று உட்காருங்க அப்படின்றாரு. அவர் போய் கொஞ்சம் உட்காருங்க உள்ள அப்படின்னோடனே, நான் அப்படி தான் இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக அடிக்கிறாரு. அடிச்சுட்டு நீ முதல் கண்ணை திறந்து வேலையை பாரு, 24% வேலை பார்க்குறேன்ற இப்படி இப்படி திருடி வச்சிருக்காங்க, ஒழுங்காக பார்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒருமையில் பேசுகிறாரு. பேசிட்டு ரொம்ப ரூடாக வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து இருக்கார்.
அது மட்டும் பரவாயில்ல. சரி, அது முடிச்சுட்டு சரி ஓகே ஏதோ ஒரு ஃபைட், மிகப்பெரிய ஃபைட் வரும்போது பார்த்தா அதுக்கடுத்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி இன்னொன்று வருது. முதல் டீசர் எடுத்து ட்ரெய்லர் வந்திருக்கு. இனிமேல் தான் மெயின் ஃபைட் வரும்னு நினைக்கிறேன். சரி, ட்ரெய்லர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இவர் வந்து வாட்ச்மேன் சரியில்லை வாட்ச்மேன் சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோன்னே நான் என்ன இஷ்டத்துக்கு வர முடியுமான்னு கேட்குறாரு தீபக். கூப்பிட்டா வரணும்பா, நான் வந்து இங்கே வார்டன் 40 வருஷம் இருந்திருக்கேன் வாட்ச்மேனா, நான் வந்து பக்கா பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே அப்புறம் எதுக்கு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வருது? ஆனந்தி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, இவர் வந்து குறுகுறுன்னு பார்க்குறாரு அப்படின்ட்டு. ஏன்னா நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கு கேர்ள்ஸ் டீம் கிட்ட வந்து கண்ணாடி முன்னாடி நின்று இப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருந்தாப்புல. ஸோ அது வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ட்ரிகர் ஆகிடுச்சு. சரியா, அங்கேயே வந்து ஆனந்தி பயந்துட்டாங்கன்னு வைங்களேன். அதை வந்து கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. உடனே இவர் சொல்கிறார், மொதல் அதை பார்த்துட்டீங்களா பேசிட்டீங்களான்றதை நான் பேசிக்கிறேங்க, அது நான் என்னுடைய வேலை, நீங்கள் இதில் வந்து இறங்கணும்னு கிடையாது, ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் உங்கள் வேலையை வந்து பார்த்தா போதும்னு. அது என்னுடைய வேலை தான், நான் பிரின்ஸிபல்கிட்ட என்னுடைய செய்தியை அவர் வேலை என்னென்னா அவங்க ஏதாவது இன்புட் இருந்தால் போய் பிரின்ஸிபால்கிட்ட சொல்லணும், அதை வந்து சொல்லி காட்டுறாரு. வாய் அடைச்சிட்டார் சிவகுமார் வாயை. நான் பிரின்ஸிபால்கிட்ட பண்ணுறேன் உனக்கு என்ன அப்படின்னோடனே வாய் அடைஞ்சிருச்சு. ஸோ ஓகே போங்க, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற, நீ போடுறப்ப போகிறதுக்கு வர்றதுக்கு நான் ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரே போடா தீபக் போடுறாரு. ஸோ இந்த டைமில் தீபக் வந்து கொஞ்சம் அடித்து ஆட ஆரம்பிக்கிறாரு. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் தான். ஏன்னா சேஃப் கேம் வந்து ஆடாமல் அடித்து ஆடுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் தான். பட் எவ்வளோ சீக்கிரம் அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனா ஏற்கனவே 37 நாள் ஆயிடுச்சு, இன்னும் பட்டு பட்டு பட்டுன்னு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். தீபக் கரெக்டாக, சிவகுமார் கரெக்டாக அப்படிங்கிற. சிவகுமார் எனக்கு தெரிஞ்சு நார்மலாக போயிட்டாரு. தீபக் இந்த இடத்துல ரொம்ப கொஞ்சம் ரூட்னஸ் கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது. So thank you guys, bye.